டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் tamilnadu ல அடி வாங்குறதுக்கே நேர்ந்து விட்ட கும்பலுங்க. அடி வாங்குறதுக்கே நேர்ந்து விட்ட கும்பல். வாண்டடா வந்து வண்டியில ஏறி மிதி வாங்கிட்டு போகுங்க. அது அவங்களுடைய டிசைனாவே மாறி போச்சு. நமக்கும் சனாதனத்தை தூக்கிட்டு எவன் வந்தாலும் சங்குல மிதிக்கிற பிராக்டிஸும் ஆயிப்போச்சு. இந்த சூழ்நிலையில தான் நம்ம ஆட்டுக்குட்டி கோவையில பத்திரிகையாளர் சந்திப்புல சமா மிதி வாங்கியிருக்காப்ல. பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது அடி வாங்கிட்டு ஓடி இருக்கிறாப்ல. பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. கதறி இருக்கிறாப்ல. ஒரு பக்கம் எப்படின்னா மதுரையில அமித்ஷா கதறி இருக்கிறாப்ல. ஏங்க மதுரையில சின்ன கூட்டத்துக்கு கூட பெரிய கூட்டம் கூடுங்க. ஒரு சின்ன கூட்டம் நடத்துறாங்கன்னா கூட நிறைய பேரும் மதுரையில நின்று கேட்கிற பழக்கமுடையவர்கள், கூட்டம் கேட்கிற பழக்கமுடையவர்கள் மதுரையில. ஆனா மதுரையில அமித்ஷா ஜி வந்த கூட்டம் ஒரு சாதாரண லெட்டர்பேடு கட்சிக்கு வர கூட்டத்தை விட கேவலமான கூட்டம். அதுல அமித்ஷா நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்படியே என்னடா இப்படி ஆயிப்போச்சே, நம்மளே ரோடு ஷோ நடத்த முடியாம மூணு தடவை ரத்து பண்ணிட்டு நாலாவது தடவை நடத்த ட்ரை பண்ணா இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு அமித்ஷா நொந்து போய் தெரிஞ்சிருக்காரு. அது ஒரு பக்கம். இந்த கும்பலை மேலும் கதற வைக்கிற ஒரு வேலை நடந்திருக்கு. என்ன, திருநெல்வேலியிலையும் கோயம்புத்தூர்லயும் பொதுக்கூட்டம் ராகுல் காந்தி வந்துட்டாரு. ராகுல் காந்தி வந்து பண்ண சம்பவம் எக்கச்சக்கமான சம்பவம் இருக்கு, சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் இருக்கு, அது வேற. ஆனா கூட்டம் இருக்கு பாருங்க, சும்மா அல்ற கூட்டங்க. கோவையிலலாம் சும்மா தெறிக்க விடுற கூட்டம். அதுல சுவாரஸ்யம் என்ன தெரியுங்களா, கூட்டமே முடிஞ்சு போச்சு, மக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, எந்திரிச்சு போகாம ஆண் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுதான் இந்தியா கூட்டணி மக்கள் மன்றத்துல வென்று இருக்கிற ஒரு பெரிய அரசியல் அப்படின்னு நம்ம நம்புறோம். இதெல்லாம் பேசாம இதெல்லாம் உரையாடல் பண்ணாம அப்புறம் எப்படிங்க அரசியல்? சரிதானுங்களே? அதுல அண்ணாமலையில இருந்து வருவோம். அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான அரசியல். எங்க பிரஸ் மீட்டுன்னு வச்சிட்டோம்னா annamalai பெருசா ஏதோ அறுத்து தள்ளின மாதிரி அப்படி சட்டை இப்படி போட்டு நம்ம வடிவேலனை கைப்புள்ள போற மாதிரியே போவாப்ல. அப்புறம் அண்ணன் அடி வாங்குற மாதிரியே அடி வாங்குவாப்ல. ஆனா அண்ணன் ரியாக்ட் பண்ற மாதிரியே வலிக்காத மாதிரி நடிப்பாப்ல. அப்படியே நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன், அதே மாதிரி தான் இங்க ஓடும். இன்னைக்கும் அதுதான் நடந்து போச்சு. பத்திரிகை காலங்க கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியது ஒரு தலைவருக்கு பொறுப்பு இல்லை. இந்த கும்பல் தான் கேள்வி கேட்டா ஒண்ணு அடிக்க வரும், இல்லைன்னா வன்முறையை தூண்டும், இல்லைன்னா பெரிய புடுங்கி மாதிரி நின்றுட்டே அப்படின்னும், இல்லைன்னா அடி வாங்கிட்டு தெரிச்சு ஓடும். இப்படித்தான் நடக்கும் காவிகள்கிட்ட. அதுலயும் நேத்து சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாப்புல. பத்திரிகையாளர்கள், அது குறிப்பா ஊடகவியலாளர்கள் என்ன கேள்வி கேட்டாங்க? ரொம்ப சுச்சுப்பியா ஒரு நாலு சின்ன கேள்வி கேட்டாங்க. அதுக்கே கதறி இருக்க ஆடு. அந்த கேள்வியில என்னங்க, முந்தா நாள் நீ உள்ள புகுந்து அடிச்சிருக்க, திரும்ப மக்கள் உன்னை விரட்டி இருக்கிறாங்க. நேத்து ஒரு பொம்பளை பிள்ளை போய் அடிச்சிருக்க, அந்த பிள்ளை செருப்பை கழட்டி கவ கொடுத்து அடிச்சிருக்கு. போராட முறம் புடனில் அடி வாங்கிட்டு தான் வர்ற. tamilnadu மக்கள் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க, இது ஊரறிஞ்ச உண்மை. இதை ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில ஒரு அம்மா கேள்வி கேட்டுவிட்டாங்க, என்னங்க இப்படி வயலண்டா நடந்துக்கிறாங்க, வன்முறையா நடக்கிறாங்களே உங்க கட்சிக்காரங்கன்னா, எங்க சொல்லுங்க எந்த இடத்துல வயலண்டா நடந்தாங்க, அப்படி ஒரு காட்சியை காட்டுங்க, அப்படி ஒரு தேதியை காட்டுங்க, அதாக்கும் இதாக்கும். ஏங்க ஸ்பீக்கரை கட்டிட்டு ஊருக்குள்ள போயிருக்கான், ஸ்பீக்கர் கட்டக்கூடாதுன்னு யார் சொன்னா? காலையில பத்துல இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் கட்டிக்கலாம். லூசு, சாயந்தரம் காலையில ஆறு மணில இருந்து ராத்திரி பத்து மணி வரையும் கட்டிக்கலாம், ஸ்பீக்கரே வச்சு பேசிக்கலாம். ஆனா பதினோரு மணிக்கு ஸ்பீக்கரை போட்டு ஊருக்குள்ள வந்து ஓட்டு கேட்ட அரசியல் அறிவற்ற சில்ற அணியே அதுக்கு பதில் சொல்றப்ப நான் நல்ல தமிழ்ல தானே சொன்னேன், நான் நல்ல ஆங்கிலத்துல தானே சொன்னேன் அப்படின்னு இங்கிலீஷ்லயே புலம்புறாரு. இதுக்கெல்லாம் அந்த அம்மா பயப்படவே இல்லையே போடா அப்படின்னு லெட்டா நொட்டாங்களை தட்டிடுச்சு. அது முடிக்கங்களும் இன்னொருத்தர் இன்னொரு கேள்வி கேட்டாரு. அது சரிங்க, நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களே, பத்து வாக்குறுதி, பத்து இல்ல நூறு, அது என்ன பெருமை கிடக்கு? நீ எத்தனை கொடுத்தாலும் செய்ய போறது கிடையாது. எத்தனை வாக்குறுதியும் அது பாட்டுக்கு ஓரமாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் கடந்த பத்தாண்டுகளை உங்கள் கட்சிக்காரங்களை பார்த்து சலிச்சு போயிருக்கோம். அதில் நூறு அப்படின்னு பெருமை வேற. அதை நூறுன்னு சொன்ன பிறகு அந்த பையன் இன்னொரு கேள்வியை கேட்டுவிட்டாரு. அந்த நூறுல ஒன்றை கூட செய்ய முடியாத அளவுக்கு பத்து வருஷம் என்ன பண்ணீங்கன்ட்டாரு. அவ்வளோதாங்க, அப்படியே ட்ரிகர் ஆகி அப்படி கதற ஆரம்பிச்சு கண்ணா அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டாருங்க. மனசாட்சியோட கேள்விகளுங்க, மனசாட்சியோட கேள்விகளுங்க. நீங்க இப்படி மத்தவங்ககிட்ட கேட்பீங்களா? மற்ற கேண்டிடேட்டை போய் கேட்பீங்களா? மனசாட்சியோட கேட்கிற வாய் இருக்குன்னு ஏதாவது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நானும் வாய் இருக்கேன்னு ஏதாவது சொல்லி போடுவேன், அது தப்பா போயிடும், வேற மாதிரி ஆயிரும். என்ன வேற மாதிரி ஆகும்? உனக்கு கேள்விக்கு பதிலே சொல்ல தெரில. பத்து வருஷமா என்னடா பண்ணீங்கன்னு கேட்குறானுங்க பத்திரிகாரங்க. நீ பதில் சொல்லு. இல்லை நாங்கள் ஒன்றும் பண்ணலங்க, இப்போ என்னங்க அப்படின்ட்டு போ. வழக்கமாக தானே சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் ஒன்றும் பண்ணல, அப்போ அதென்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. இல்லைன்னா புள்ளி விவரம்னு எக்ஸல் சீட்டில் என்னத்தாவது எழுதி உளருவீல, அது மாதிரி உளர வேண்டியதானே. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? உங்களுக்கு அறமே இல்லையா? இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துற அளவுக்கு நீ நீ ஒர்த்தான ஆளே கிடையாது. அதுல மிரட்டல் வேற. என்ன மிரட்டலு? வாய் இருக்குன்னு பேசுனீங்கன்னா நானும் வாய் இருக்கேன்னு, நீ தான் வாய் இருக்கேன்னு பேசி பேசி தானே வாயிலே மிதி வாங்கிட்டு கிடக்குற. tamilnadu க்குள்ள அதான் நடக்குது. வாய் இருக்கேன்னு அடுத்தவாது உளறது, அப்புறம் வாயிலே மிதி வாங்குறது. கட்சிக்காரங்கிட்ட ஒரு பக்கம், எதிர்ப்ப ஆளுங்கட்சிக்கிட்ட ஒரு பக்கம், போற வர தொண்டைங்க கிட்ட ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பொதுமக்கள்கிட்ட, இப்படி போற பக்கம்லாம் புடனில் அடி வாங்கிட்டு கிடக்குற. அப்புறம் என்ன வாய் இருக்குன்னு நம்ம பேசிடுமே, அப்புறம் வேற மாதிரி ஆயினா வேற மாதிரினா என்ன ஆகும்? என்ன ஆகும்? வேற மாதிரி என்ன ஆகும்? ஆனா அப்படியே சரிச்சு தள்ளிடுவீங்களா?
நாங்கெல்லாம் சட்டத்தை மதிச்சிட்டு இருக்கனாலதான் நீ எல்லாம் பேசிட்டு அலைகிற, அதை மைண்ட் மண்டையில முத ஏத்திக்க. அதுல ஒருத்தர் கேட்டார், அதிமுக பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாங்க திமுகவுக்கும் அதிமுகவும் தான் போட்டி, இதுல எங்க சீன்லே இல்ல பிஜேபி அப்படின்னு சொல்ல, ஜூன் நாலாம் தேதி இங்க தானே இருப்பீங்க, குலதெய்வ கோயில் எதுக்கும் போலையில, வெளியூருக்கு எதுக்கும் போலையில, பாருங்க அப்புறம் பேசுங்க. இந்த நான் தன்னம்பிக்கை இல்லை தம்பி, ஓவர் கான்பிடென்ட் இதுக்கு பேரு. நீ மூணாவது இடம் கூட வரமாட்டேன், நோட்டாவுக்கு பின்னாடி நொண்டி அடிச்சிட்டு இருப்பேன்னு ஊரே சொல்லிட்டு கிடக்கு. ஊருக்குள்ள உன்னை பத்தி கேட்டா புளிச்சு புளிச்சுன்றானுங்க. இந்த லட்சணத்துல ஜூன் நாலு வந்து பாருங்க, நாங்க பேருங்க பாரு, ஜூன் நாலு உனக்கு அடிக்கிற விழுகிற அட்டி இருக்கு பாரு, அதுதான் செம்ம இடியா வந்து விழுகும். அதுலயும் இன்னொரு கேள்வியை பத்திரிக்காரன் கேட்டுவிட்டார். இந்த ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஸ்மார்ட் சிட்டியில ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு ஏதோ குழுவெல்லாம் ஆரம்பிக்க போறேன், நீங்க விசாரிக்க போறேன், நீங்க என்னாச்சு அப்படின்னு. இங்க பாருங்க, இது குறித்து நாங்கள் சொல்ல வேண்டிய நேரத்துல தான் சொல்லுவோம். அதுக்குள்ள அக்கா வானதி அக்கா அது இடையில விழுந்து உருட்டுது, வச்சு செஞ்சுட்டாங்க. ஸ்மார்ட் சிட்டின்ற பேர்ல ஊழல் பண்ணிவிட்டு என்னடா அங்க வந்து ஆத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு புடிச்சு எகிரிட்டானுங்க பத்திரிக்கைக்காரங்க. அப்புறம் இப்படி உட்கார்ந்துருந்தாப்புல, அந்த இப்படி உட்கார்றதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பேசினாப்புல, உங்களுக்கு அறமே இல்லையா, உங்கள் கேள்வியில் அறம் இல்லை. ஏன் உனக்கு ஏற்ற மாதிரி கேட்டா அறம் இருக்கு, உனக்கு இல்லாத மாதிரி கேட்டோம்னா அறம் இல்லையா? உங்க கேள்வியில அறம் இல்லை, உங்க கேள்வியில நியாயம் இல்லை. இந்த கேள்விய முதல்வர்கிட்ட கேட்டீங்களா? ஒண்ணு, இந்த ஊழல் நடந்தது அதிமுக பீரியட்ல, அது உங்களும் நீங்களும் அவங்களும் சேர்ந்து போட்டு ஆட்டையை போட்டது அந்த ஸ்கீமு, அதுல ஊழல் நடந்திருக்குன்னா அதையே போய் முதல்வர்கிட்ட கேட்கணும். ஆட்டையை போட்டவங்க பேசு, பத்திரிகையாளர்கள் பேசுனா பெட்ரோல் டீசல் விலையை எடுத்துட்டானுங்க. அதுக்குள்ள ஒரு பையன் பெட்ரோல் டீசல் விலையை நீங்க குறைச்சது தேர்தலுக்காக தான் மக்கள் சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமா எல்லார்ட்டையும் கேட்கறது தானே. உடனே இது அதை எப்படி அப்படி சொல்லலாம், எத்தனை முறை நாங்க குறைச்சிருக்கோம் தெரியுமா கடந்த ரெண்டு ஆண்டுல, நாங்கெல்லாம் அப்பயே அப்படி அப்படின்னு அடிச்சு விடுறான். நான் என்ன கேட்கிறேன், கடந்த பத்து வருஷமா எத்தனை முறை ஏத்துன? முந்நூறு முறைக்கு மேல நீ ஏத்திருக்க. மாசம் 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 கூட இல்ல, தினம் தினம் ஏத்துன. உங்க ரூலே அப்படிதான் ஆயிப்போச்சு. தினம் தினம் பெட்ரோல் பிரைஸ நீங்க பிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி லாபம் கண்டுபிடிச்ச. பத்து வருஷத்துல எத்தனை லட்சம் கோடின்னு பாத்துக்கோங்க. அத்தனை லட்சம் கோடியை சுரண்டி திங்கிச்சு இந்த எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாமே. அது மட்டும் இல்லாம எண்ணெய் நிறுவனங்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நாசமா போகணும்னு முந்நூறு மடங்கு நீ பெட்ரோல் டீசல் விலையை ஏத்தி வச்சுப்புட்ட. எத்தனை முறையா குறைச்சேன்னா, நாங்க வந்து அஞ்சு ரூபா குறைச்சிட்டோம்ல, நாங்க பத்து ரூபா. ஏன் நீ தான் ஏன் ஐம்பது ரூபா ஏத்துனவன், நீ தான் ஐம்பது ரூபா ஏத்துன, இதுல வந்து நீங்க உட்காந்து பேசலாமா அப்படின்னு வச்சு புடைச்சிட்டாங்கங்க. அப்புறம் என்ன, செத்து சுண்ணாம்பாகி நொந்து நூடுல்ஸ் ஆகி தெரிச்சு ஓடிட்டாப்புல நம்ம annamalai. இதுக்கு இடையில தான் ரோடு ஷோ. இந்த ரோடு ஷோ மதுரையில போன இடம் எதுனா நேதாஜி ரோட்ல இருந்து விளக்கு தூண் வரைக்கும் அது ஒரு சின்ன ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். அந்த தூரமே ரொம்ப சின்ன இடம். ஏன்னா பழைய ஊர்ல மதுரை, அந்த பழைய ஊர்னால அந்த தெருவே சின்னதாக தான் இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு பத்து பேரை நிற்க வச்சா அந்த தெரு முடிஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு கார் ஒரு டூ வீலர் போகலாம். அதுலயும் போற வழி ஃபுல்லா வண்டிகள் போட்டிருப்பாங்க. மேபி இன்னைக்கு அந்த வண்டி எடுக்கப்பட்டிருக்கலாம். கடை வீதியை தாண்டி நீ ரோடுன்னா ரெண்டு கார் தான் போக முடியும். அவ்வளவு சின்ன பகுதியில பத்து பேர் கூட இல்லாம ரோடு ஷோ நடத்தி அசிங்கப்பட்டிருக்காரு நம்ம அமித்ஷா. ஐயோ இங்கே வந்து சிக்கிட்டேமேடா அப்படின்னு அசிங்கப்பட்டு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாராம். இடையில மழையும் வந்து அவர் பொழப்ப கெடுத்துருச்சான். அப்புறம் என்ன, அசிங்கப்பட்டது தான் மிச்சம். ஆனா ஒண்ணு சொல்லவா, கமலஹாசன் நம்ம தோழர் சு வெங்கடேசனுக்கு ஓட்டு கேட்கறதுக்காக போயிருக்காருங்க. சும்மா கூட்டம் அள்ளி இருக்குங்க. பெரிய தெருவுல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. ஒரு மாநாடு மாதிரி ஆகி போச்சு. ஒரு தெருமுனை பிரச்சாரத்துக்கு அவ்வளவு மக்கள். பாருங்க, பாத்தீங்களா, சும்மா தெறிக்க விட்டாங்களா? அது என்னங்க பிரமாதம். நேற்று ராகுல் காந்தி வந்தார்ல, சும்மா சதைச்சு விட்டுருக்காருங்க. திருநெல்வேலியில வச்சு செஞ்சு விட்டாரு. முடிச்சுட்டு தனி ஹெலிகாப்டர்ல இங்க கோவை வந்து இறங்கிட்டாப்ல. கோவை வர்றதுக்கு முன்னாடி கார்ல வந்தவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? கோவைக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு போறதுக்கு கார்ல போயிருக்காரு. கார்ல போகும்போதே ஒரு ஸ்வீட் ஸ்டால பாத்துட்டாரு. பார்த்தவர் அந்த பேரிகார்டை புடிச்சு தாண்டி அந்த பக்கம் போய் ஸ்வீட் வாங்க போயிருக்காரு. நம்மளா இருந்தா கூட தாண்டி எல்லாம் போக மாட்டாங்க, ரொம்ப பந்தா பண்ணிட்டு தான் உட்காந்துருப்போம். தோழர்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்னு கேட்டுட்டு அங்கே நின்றுட்டு இருந்திருப்போம். இவரும் அவங்களோட சேர்ந்து தாண்டி போய் காசு கொடுத்து ஸ்வீட் வாங்கி, ஏன்னா இந்த பிஜேபி கும்பல் ஒரு பிக்காளி கும்பல். இது என்ன பண்ணு தெரியுமா, ஒரு தர்பூசணி விற்பாருல்ல அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு, அவர்கிட்டயே ஓசியில் திங்கிற கும்பல். அப்படி ஒரு பிரச்சனை வந்து பெரிய அடிதடியாச்சு, ஞாபகம் இருக்குங்களா? நினைவூட்டுறேங்க, மறந்துருந்தாலும் உங்களுக்கு ஞாபகம் வரட்டுமேனு. ஆனால் சொந்த காசை கொடுத்து ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு அங்கே வேலை பார்க்குற தங்கச்சிங்க தோளில் கையை போட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. வந்த உடனே மேடைக்கு ஏறுறாருங்க. மேடையில் ஏறுறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களை பார்க்குறாரு. உடனே அந்த ஸ்வீட்டை கையில் கொடுக்குறாரு.
நம்ம அண்ணன் தம்பிங்களை பார்த்தோம்னா ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா நண்பர்கள் வீட்டுக்கு போனா ஏதாவது வாங்கிட்டு போவோம். இது அரசியல் கூட்டம். ஆனா ஏதோ அண்ணன் தங்கச்சிய அண்ணன்மார்களை பார்க்க போற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கவும் முதலமைச்சருக்கே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாருங்க. என்னடா இது நடக்குது அப்படின்னு மேடையில அவர் சொல்லிட்டாரு, நீங்க தான் எங்க மூத்த அண்ணன், நான் யாரையுமே அரசியல் அண்ணன் கூப்பிட்டது இல்ல, நீங்க தான் எங்க மூத்த அண்ணன்னு கிளப்பி விட்டுருக்குறாங்க. பிரமாதம் என்பது இதுல இல்லைங்க. பாருங்க போட்டோவை பாத்தீங்கல்ல, அமித்ஷா வந்தா காலிச்சேரு, மோடி வந்தா காலிச்சேரு, நட்டா வந்தா காலிச்சேரு, நம்ம நமிதாக்கா வந்தாலும் காலிச்சேரு தான். காவிகள் காலிச்சேரை பார்த்துட்டு கதறிட்டு போனதான் நம்ம காலாதாரம் கேட்டிருக்கோம், கண்ணார பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சும்மா அள்ளி இருக்கு தெறிக்க விடுற கூட்டம். நேற்று நேரம் ரோட் ஷோவில் அப்படியே ஓடிச்சுங்க சங்கிங்க. ஐயா மோடிக்கு மனசு வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு அப்படியே கூட்டத்தை காட்டுறதுக்கு அங்கே வரையும் ஓடிச்சுங்கன்னு பார்க்குறோம். அந்த பார்க்கறதுக்கு இடையில இதை பார்க்கும்போது தெரிக்கிற கூட்டங்க சும்மா அதிரடி. அதுல ஹைலைட் என்னன்னா, கூட்டம் முடிஞ்ச பிறகும் மக்கள் எந்திரிச்சு போகாம உட்கார்ந்து இருந்ததுதான். மோடி பேச ஆரம்பிச்ச உடனே கூட்டம் கலைஞ்சிரும். கேட்டா நான் அவர் ஹிந்தியில பேசுறாரு புரியலன்னு. இங்க நிர்மலா சீதாராமன் அம்மா இதுக்கு சிதம்பரம் போய் பேசிட்டு இருக்கிறாங்க. பெண்கள்லாம் எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. போக ஆரம்பிச்ச உடனே, மா வீட்டுக்கு போகணும் தான் நீங்க கிளம்புறீங்கன்னு தெரியும், ரெண்டு நிமிஷம் உட்காருங்க அப்படின்ட்டு கடுப்புல பேசியிருக்காங்க நிர்மலா அம்மா. ஆக மொத்தம் tamilnadu காவிகளை கடுப்பேற்றும், ஜனநாயக இயக்கங்களை சமூக நீதி இயக்கங்களை சும்மா கெத்து காட்டுற மாதிரி சப்போர்ட் பண்ணும், இருந்து பேச்ச கேட்டு போகும். இங்கிலீஷ்ல தானே பேசினாரு ராகுல் காந்தி, அத்தனை பேர் கைதட்டி சந்தோஷமா சிரிக்கலையா? உனக்கு அப்படித்தான் மரியாதை.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.